ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ராதாஷ்டமி, தூர்வாஷ்டமி. இன்று மகாலட்சுமி விரதம் இன்றிலிருந்து 15 நாட்கள் அனுசரிக்கப்படுகிறது. சகல விஷயங்களிலும் வெற்றி பெற்று 16 பேரும் பெற்றிட இதைவிட வேறு சிறந்த விரதம் கிடையவே கிடையாது அப்படின்ற அளவுக்கு உயர்ந்த நல்லதொரு பலன்களை தரக்கூடிய விரதம் இந்த மகாலட்சுமி விரதம். மகாலட்சுமி அன்னைக்கு கலசம் வைத்து வழிபட்டு பூஜை செய்யலாம். அல்லது பகல் வரை விரதம் இருந்து பகலில் இனிப்புடன் அன்ன நைவேத்தியம் செய்து தினசரி குறைந்தது ஒரு சுமங்கலிக்கு விருந்து கொடுத்து தட்டுடன் தாம்பூலத்தில் மஞ்சள், குங்குமம், வளையல், புஷ்பம், மஞ்சள் கயிறு, சந்தனம், வஸ்திரம் இதில் தங்களால் எதெல்லாம் முடியுமோ இதெல்லாம் வைத்து சமர்ப்பித்து சுமங்கலி பூஜை செய்தால் மகாலட்சுமி கட்டாட்சத்தால் கல்வி, புகழ், வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், பொருள், அறிவு, அழகு, வாழ்நாள் முழுவதும் இளமை, பொறுமை, துணிவு, நோயின்மை ஆகிய 16 பேர்களையும் குறைவர பெறலாம். சகல விஷயங்களிலும் வெற்றி பெற்று 16 பேரும் பெற்றிட இதைவிட வேறு சிறந்த விரதம் கிடையாது அப்படின்ற அளவுக்கு சொல்லப்படுறது. இந்த பூஜை செய்ய இயலாதவர்களும் இந்த தினங்களில் அல்லது குறைந்தபட்சம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி அன்னையின் நாமங்களை போற்றி துதித்து வர சர்வ மங்களமும் உண்டாகும் என்பதில் ஐயமில்லை. நாம இந்த நன்னாளில் 16 பேர்களையும் பெற்றுத்தரக்கூடிய ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்துதி பார்க்கலாம்.
षोडश महालक्ष्मी स्तोत्रम्। या देवी सर्वभूतेषु पुष्टिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः। या देवी सर्वभूतेषु क्षुधारूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः। या देवी सर्वभूतेषु बुद्धिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः। या देवी सर्वभूतेषु धृतिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः। या देवी सर्वभूतेषु तुष्टिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः। या देवी सर्वभूतेषु मातृरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः। या देवी सर्वभूतेषु दयारूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः। या देवी सर्वभूतेषु महारूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः।
या देवी सर्वभूतेषु शान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 நமோ நமக. या देवी सर्वभूतेषु कीर्तिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः. या देवी सर्वभूतेषु छायारूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः. या देवी सर्वभूतेषु कान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः. या देवी सर्वभूतेषु तृष्णारूपेण संस्थिता नमस्तस्यै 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 நமோ நமக. या देवी सर्वभूतेषु क्षान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 நமோ நமக. या देवी सर्वभूतेषु विजयरूपेण संस्थिता नमस्तस्यै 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 நமோ நமக. या देवी सर्वभूतेषु शक्तिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 நமோ நமக. இதில் நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று சொல்லும் போதெல்லாம் நமஸ்காரம் செய்வது விசேஷ பலன் தரும்.
இன்று ராதாஷ்டமி தூர்வாஷ்டமின்னு பார்த்தோம். கோகுலாஷ்டமிக்கு பிறகு வரும் சுக்லபக்ஷ அஷ்டமியில் ராதாஷ்டமி கொண்டாடப்படுறது. கிருஷ்ணேன் ஆராத்யத இதி ராதா, கிருஷ்ணம் சமாராதயதி இதி ராதிகா என்று ராதா உபனிஷத்தம் சொல்றது. கண்ணன் வணங்கும் உருவம் ராதா, கண்ணனை வணங்கும் உருவம் ராதிகா அப்படின்றதுதான் இதனுடைய பொருள். நாம இந்த நாள்ல லக்ஷ்மி தேவியின் ஸ்வரூபமான ராதா என்னும் ராதிகா ராணியின் அவதார மகிமை கேட்க மங்களங்கள் பெருகிடும், குடும்பத்தில் மகிழ்ச்சி, தம்பதிகளுக்குள் ஒற்றுமை, அந்யோன்யம் ஏற்படும். பரமாத்மாவான இறைவனுடன் இரண்டர கலந்த ஜீவாத்ம ரூபிணி ராதா. அதனாலேயே அவள் பெயரை தன் பெயரோடு இணைத்து கொண்டு ராதாகிருஷ்ணன் ஆனார் அந்த பரந்தாமன். 16 செல்வங்கள் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தால் அத்தனையும் வீண் அல்லவா? கணவன் மனைவிக்கிடையே பிணக்கு நீங்கி ஒற்றுமை உருவாக இந்த ராதாகிருஷ்ண மந்திரத்தினை இன்று 108 முறை சொல்ல கைமேல் பலன் கிடைக்கும். இதை தினமுமே பாராயணம் செய்யலாம். ராதேசம் ராதிகா பிராண வல்லபம் வல்லவி சுதம் ராதே சேவித பாதாப்ஜம் ராதா வக்ஷஸ்தலஸ்திதம் ராதானுகம் ராதிகேஷ்டம் ராதாபஹரத மானசம் ராதாதாரம் பவாதாரம் சர்வாதாரம் நமாமிதம் ராதா ரமண கிருஷ்ண ஸ்தோத்திரம். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ராதையின் உள்ளம் கவர்ந்தவனே, யசோதையின் புத்திரனும் ராதையினால் சேவிக்கப்பட்ட பாதகமலங்களை உடையவனே கிருஷ்ணா உனக்கு நமஸ்காரம். ராதையின் ஹிருதயத்தில் வசிப்பவனே, ராதை செல்லுமிடமெல்லாம் செல்பவனே, ராதையின் பிரியநாயகனே உனக்கு நமஸ்காரம். ராதையை காப்பவரே, அவதாரமாக பல ஜென்மங்களை எடுத்தவரே, யாவற்றையும் தாங்குகிறவரே கிருஷ்ணா உனக்கு நமஸ்காரம். இந்த துதியை தினசரி பாராயணம் செய்து வந்தால் குடும்ப ஒற்றுமை ஓங்கும், சந்தோஷங்கள் பெருகும். இந்த நன்னாளில் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். கண்ணனை போலவே ராதா பிறந்ததும் ஒரு அஷ்டமியில்தான். இந்த நன்னாள் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ராதா பிறந்த பர்சானான்ற ஊர்ல மிக விமர்சையா கொண்டாடப்படுறது. ராதா ராணி அவதாரம் பிரம்மாண்ட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சமயம் இமயமலையின் மகளாக, அதாவது ஹிமவான் புத்திரியாக பார்வதி தேவி பிறந்தாள். பார்வதி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் திருமணம் நடந்தது. அந்த திருமணத்துக்கு தேவாதி தேவர்களும் முனிவர்களும் வந்தா. அவர்களோட விந்திய மலையும், அதாவது விந்திய அரசனும் வந்திருந்தான். கோலாகலமாக நடந்த அந்த விழாவை பார்த்து விந்தியமலைக்கு ரொம்ப ஆச்சரியம். அதோட என்ன அப்படின்னா, சிவபெருமானே இமயமலையோட மருமகனா வந்திருக்காரேன்னு சொல்லி விந்தியமலைக்கு ரொம்ப ஆச்சரியம். தனக்கும் அது போல ஒரு சிறந்த மகாபுருஷன் மருமகனா வரணும்னு சொல்லி ஆசைப்படுறார் விந்தியராஜன். அந்த ஆசை நிறைவேறதுக்கு பிரம்மதேவரை வேண்டி 1000 வருடங்கள் கடுமையா தவம் புரிகிறார். அந்த தவத்தினால திருப்தி அடைந்த பிரம்மா பகவான் கிருஷ்ணரே உனக்கு மருமகனாக வருவார்னு சொல்லி வரம் கொடுக்கிறார். அதற்கு பிறகு விந்தியமலைக்கு 2 பெண் குழந்தைகள் பிறந்தது. அந்த சந்தோஷத்தை பெரிய விழாவா கொண்டாடுறா. ஹிமவானையும் அழைத்திருந்தார். அதே தருணத்துல கிருஷ்ணரும் மதுரால அவதரித்து கோகுலத்தை வளர்ந்துட்டு இருந்தார். அந்த நேரத்துல கம்சனுடைய ஆணையின்படி இந்த பிள்ளை கொல்லி அரக்கி பூத்தனா இருக்கா இல்லையா, அப்போ அந்த பிறந்த குழந்தைகளை எல்லாம் கொன்று தின்று கொண்டிருந்தாள். விந்தியராஜனுக்கும் குழந்தை பிறந்திருக்குன்னு தெரிஞ்சோன அங்கும் பூத்தனா வந்து அந்த 2 அழகான பெண் குழந்தைகளையும் தூக்கின்னு போயிடுறா. முனிவர்கள்லாம் அதை பார்த்து அதிர்ச்சி அடையிறா. சக்தி வாய்ந்த மந்திரங்களை எல்லாம் ஓதி பூதனாவை தடுக்கிறா. அந்த மந்திரத்தோட சக்தினால பூதனாவுடைய உடல்லாம் நெருப்பு போல எரியறது. நேரம் செல்ல செல்ல எரிச்சல் தாங்க முடியாம கையில வச்சுட்டு இருந்த அந்த 2 பெண் குழந்தைகளையும் பூதனா கீழே போட்டுட்டு போயிடுறா. அதுல ஒரு குழந்தை விருக்ஷபானு மன்னரின் தோட்டத்தின் அருகே யமுனை நதியில ஒரு தங்க தாமரையில விழுந்துடுறது. அவர்தான் ஸ்ரீமதி ராதாராணி, பொன்னிறத்தில் அவதரித்தவர். மற்றொரு குழந்தை விருக்ஷபானுவின் சகோதரர் சந்திரபானுவின் தோட்டத்துல விழுந்துடுறது. அவர் சந்திராவளின்னு அழைக்கப்படுறார். யமுனை நதியில ஒரு தாமரை மலர்ல தங்க ஒளி வீசுறது போன்ற பிரகாசமான ஒரு குழந்தை மிதந்து வரத பாக்குறார் விருக்ஷபானு. அப்போ வானத்திலேருந்து பிரம்மதேவர், மன்னா விருக்ஷபானுவே, நீ தரிசிக்கக்கூடிய இந்த குழந்தை சாதாரண குழந்தை இல்ல, சாக்ஷாத் அந்த லக்ஷ்மி தேவியோட அம்சம், லக்ஷ்மி தேவியோட அவதாரம். நீ இந்த குழந்தைய வளர்த்துன் வா அப்படின்னு சொல்றார். பிரகாசமா உள்ள அந்த குழந்தையுடைய பேரழக பார்த்து மன்னனும் ராணி கீர்த்திகாவும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறா. குழந்தைகள்லாம் பிறந்த உடனே அழும், சிரிக்கும், இப்படி பார்க்கும் இல்லையா? ஆனா இந்த ராதாராணி அவருடைய தெய்வீக கண்கள் திறக்கவே இல்லை. திருவாயும் மலர்ந்து எந்த ஒரு அழறதோ பேசுறதோ எதுவுமே இல்லை. ரிஷபானுக்கும் கீர்த்திதாவுக்கும் ரொம்ப வருத்தம். அந்த நேரத்துல அவளுடைய இல்லத்திற்கு நாரத மகரிஷி வரார். மன்னனும் அவரை வணங்கி தங்களுடைய கவலையை சொல்றார். நாரதர், கவலைப்படாதீங்கோ, இது தெய்வீக குழந்தை, அதுக்கு விமர்சையா ஒரு விழா நடத்துங்கோ, நல்லபடியா எல்லாமே நடக்கும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறார். ராதாராணி பிறந்த விழாவை எல்லாரையும் அழைத்து விமர்சையா கொண்டாடுறா. அவருடைய நெருங்கிய நண்பர் கிருஷ்ணருடைய தந்தையான நந்த மகாராஜா, அவரது குழந்தை கிருஷ்ணர், பலராமர், கிருஷ்ணரோட தாய் யசோதா, பலராமரோட தாய் ரோகிணி பலரும் வந்திருக்கா. அப்படி மகிழ்ச்சியா கொண்டாடின்னு இருக்கிற போது சின்னஞ்சிறு குழந்தை கிருஷ்ணர் தவழ்ந்து தவழ்ந்து ராதாராணியோட தொட்டில் கிட்டக்க போற போது ராதாராணி தன்னுடைய கண்களை திறந்து முதல் முதலா கிருஷ்ணரை தரிசிச்சு மகிழ்ச்சியோட புன்னகை புரியுறா. ராதை தான் கொண்டிருந்த அளப்பெரும் அன்பினாலும் தூய பக்தியினாலும் கிருஷ்ணரை தவிர வேற யாரையும் முதல்ல தரிசிக்க கூடாதுன்னு உறுதி எடுத்துட்டதுனால முதன் முதல்ல கிருஷ்ணரையே தரிசனம் பண்ணா. அப்போ கிருஷ்ணருடைய பிஞ்சு கரங்கள்ல இருந்த புல்லாங்குழல் ராதாராணியின் மேல நழுவி விழர்து. எப்படியா கிருஷ்ணரும் தன்னுடைய அன்பை ராதாராணிக்கு தெரிவிக்கிறார். இந்த தெய்வீக வைபவத்தை கண்ட அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து கிருஷ்ணரையும் ராதாராணியும் போற்றி துதிக்கிறா. கிருஷ்ணருக்கு சேவை செய்வதில் ராதாராணிக்கு இணையாக வேறு யாரையுமே சொல்ல முடியாது. அதானும் ஸ்ரீமதி ராதாராணி கிருஷ்ணர் மேல செலுத்தின பக்தி எப்படிப்பட்டது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கிருஷ்ணரே சைத்தன்ய மகாபிரபுவாக அவதரித்தார் அப்படின்னு சைத்தன்ய சரிதாமிரதம் சொல்றது. இந்த தின ராதாஷ்டமி அன்னைக்கு செய்ய வேண்டியது மதியம் வரை விரதம் இருக்கணும். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை அதிகபட்சமாக இன்றைய தினம் பாராயணம் செய்யணும். ஏன்னா இந்த மந்திரத்துல உள்ள ஹரேன்றதையே ஸ்ரீமதி ராதாராணியை குறிப்பதாகும். ராதாகிருஷ்ணர் திருக்கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யணும். ராதாராணியையும் கிருஷ்ணரையும் தரிசித்து சரணடைந்தாலே வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் மிக எளிதாக தீர்ந்துவிடும். ஸ்ரீமதி ராதாராணியின் மகத்துவத்தை சொல்லக்கூடிய 2 வரி ஸ்லோகம். தேவி கிருஷ்ணமயி புரோக்தா ராதிகா பரதேவதா சர்வலக்ஷ்மிமயி சர்வகாந்தி சம்மோகினி பரா. திவ்ய தேவியான ஸ்ரீமதி ராதாராணி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நேரடி மறுபாகமானவள். எல்லா லக்ஷ்மி கணங்களுக்கும் அவளே மையமானவள். எல்லோரையும் வசீகரிக்கும் முழுமுதற் கடவுளை வசீகரிப்பதற்கு தேவையான எல்லா வசீகரமும் பொருந்தியவள் அவளே. அவளே பகவானின் அந்தரங்க சக்திகளில் உயர்ந்தவளானவள்னு புராணங்கள் சொல்றது. பொதுவா ஸ்ரீ ராதாகிருஷ்ணர் கோவில்ல வருடத்தின் எல்லா நாட்களையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய திருப்பாதங்கள் மட்டுமே தரிசிக்கும் வகையில் இருக்கும். ஆனால் இந்த ராதாஷ்டமி அன்று ஒரு நாள் மட்டுமே இந்த ஸ்ரீமதி ராதாராணியோட திருப்பாதங்களை தரிசிக்க முடியும். அதனால் இன்றைய தினம் ஏராளமான பக்தர்கள் விரதம் இருந்து திருப்பாத தரிசனம் செய்ய வருவர். இன்றைய தினம் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரித்து ராதாராணியின் திருப்பாத தரிசனம் செய்வது மிக மிக விசேஷம். ராதேன்னு சொல்லும் போதெல்லாம் பகவான் கிருஷ்ணர் மகிழ்ச்சி அடைகிறார். அதே சமயம் கிருஷ்ணான்னு சொல்லும் போது ராதாராணி மிகவும் மகிழ்ச்சி அடைகிறாள். தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருக்ஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்பிரியே. பொன்னிற மேனியுடையவளும் விருக்ஷபானு மகாராஜாவின் புதல்வியான ராதாராணியே, பிருந்தாவனத்தின் ஈஸ்வரியே, உம்மை நான் வணங்குகிறேன். ராதாராணி பிருந்தாவனத்தின் ஈஸ்வரின்னு அழைக்கப்படுகிறாள். பிருந்தாவனத்துல கிருஷ்ணரை காட்டிலும் ராதைக்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது. சுவர்களிலெல்லாம் ராதே ராதேன்ற பெயரே எழுதப்பட்டிருக்கும். எப்போதுமே ஒருவருக்கொருவர் ராதே ராதே என்றே சொல்லிக் கொள்வார்கள். ராதாகிருஷ்ண பக்தியை விவரிக்கும் ஒரு கதை. 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ராசலீலா வைபவத்துக்காக ராதை பார்வதியை அழைத்திருந்தாளாம். அது பெண்கள் மட்டுமே கலந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. பார்வதியும் மகாதேவர்ட்ட அனுமதி கேட்கிறா. சிவனோ நானும் பெண் வேடத்துல வந்து கலந்துப்பேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சு உடன் வரார். அழகிய பெண்ணாக வந்த பரமசிவனை அடையாளம் கண்டு கொண்டார் கண்ணன். ராதையுடன் செய்து கொண்டிருந்த ராசலீல இருந்து விலகி ஈசனை வரவேற்க தன்னை தவிர்த்து வேற ஒரு பெண்ணோட கண்ணன் நடனம் ஆடுறதை பார்த்து ராதா கோபம் கொண்டு ஆழ்ந்த தவத்துல அமர்ந்துடுறா. பரமசிவன் அவளை சமாதானம் செய்து தரிசனம் கொடுத்தாராம். அதன் காரணமாக கோபி வடிவத்தில் வந்த ஈசன் கோபிநாத் கோபேஸ்வர் அப்படின்னு அழைக்கப்படுறார். காலையில் சிவலிங்கத்திற்கு பூஜையும் மாலையில் தினமும் சிவபெருமான் கோபி ரூபத்திலும் வழிபடப்படுகிறார். ராதை தனது பரிபூர்ண பக்தியால் கிருஷ்ணனையே தனது இதய சிறையில் அடைத்தவள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று தன்னையே கிருஷ்ணனுக்கு ஒப்படைத்தவள். ராதையின் காதலுக்கு தன்னையே ஒப்படைத்தவர் பகவான் கிருஷ்ணன். கண்ணனை விட்டு பிரியாமல் கோகுலத்திலும் பிருந்தாவனத்திலும் ஆடி பாடி கூடி மகிழ்ந்த ராதை கண்ணன் மதுராவிற்கு சென்ற பின்பு அவனையே நினைத்து அழுதாளாம். தன் கரங்களில் முகத்தை புதைத்து கண்ணீர் சிந்து கொண்டே இருந்து சற்றும் உறங்காமல் இருந்தாள்னு உத்தவர் பிரகலாத சம்ஹிதையில சொல்றார். கண்ணா, உன்னை விட்டு நான் வாழ்வதெப்படின்னு ராதை கேட்கிறப்போ நான் என்றும் யுக யுகமாய் உன்னுடன் தான் இருப்பேன்னு ஆறுதல் சொன்ன கண்ணனை இன்னைக்கும் நாம நினைவு வரும்போது முதலில் ராதை தானே வந்து நிற்கிறாள். ராதே கிருஷ்ணான் தானே சொல்றோம். கிருஷ்ணர் ராதையை திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஆனால் ராதா கல்யாணம்னு தான் எல்லா இடத்துலயும் விமர்சையா நடைபெறுது. ராதை இல்லாமல் கிருஷ்ணன் இல்லையே. மம சிரசி மண்டனம் தேகி பத பல்லவ முதாரம்ன்றது கீத கோவிந்தம் வரிகள். இதுல உன்னுடைய தளிர் பாதங்களை என்னுடைய தலையில் வைன்னு கண்ணன் ராதைட்ட சொல்றார்ன்றது இதோட அர்த்தம். ராதையின் பரிசுத்தமான பக்தியால் வாத்சல்யத்தால் கண்ணன் வசப்பட்டு இந்த வரிகளை சொல்வதாக ஜெயதேவர் எழுதிடுறார். அதுக்கப்புறம் ஐயோ இது என்ன அபச்சாரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை அடிச்சுட்டு குளிக்கிறதுக்காக காவேரிக்கு போறார். ஜெயதேவரின் தோற்றத்தில் வரும் கண்ணனும் அடித்த வரிகளை திரும்பவும் எழுதிடுறார். ஜெயதேவருடைய மனைவி பத்மாவதி கொடுத்த பிரசாதத்தையும் உண்டுவிட்டு செல்கிறார். ஆற்றில் குளிக்க சென்ற ஜெயதேவர் திரும்பி வந்து பார்த்தா ஓலையில் தான் அடித்த வரிகள்லாம் எழுதப்பட்டிருந்தது. நீ தான் எழுதினியான்னு சொல்லி தன்னுடைய மனைவிட்ட கேட்க, நீங்க தானே இங்க வந்து எழுதிட்டு இருந்தேள், நான் கொடுத்த பிரசாதத்தையும் சாப்பிட்டேன்னு மனைவி பத்மாவதி சொல்றா. ஓ, இது கண்ணனுடைய லீலைதான்றத ஜெயதேவர் உணர்ந்துக்கிறார். ஆம், ராதையின் பாதங்களை தன்னுடைய சிரசில் தாங்கிக் கொண்டது கிருஷ்ணருடைய விருப்பம். அதில் வெளிப்படுவதுதான் ராதையின் காதல் பக்தியின் உன்னதம். ராதாராணி அவதரித்த இந்த நன்னாளில் அஷ்டபதி பஜனை செய்வது ரொம்ப விசேஷம். அது தெரியாதவர்கள் ராதே கிருஷ்ணான்ற நாமத்தை 108 முறை ஜபம் செய்து வழிபட சகல துன்பங்களும் நீங்கும், மங்களம் வந்து சேரும். இன்று தூர்வாஷ்டமி தினம் அருகம்புல்லை பூஜை அறையில் வைத்து பூஜை செய்ய தடைகள் விலகி வாழ்வில் சந்தோஷம் பெருகும். அனைவரும் இன்றைய தினம் லக்ஷ்மி தேவியின் அம்சமான ஸ்ரீமதி ராதாராணியின் அவதார கதையை கேட்டு ராதாகிருஷ்ணரை தரிசித்து ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரேன்னு முடிந்தவரை ஜபம் செய்து அல்லது ராதே கிருஷ்ணா என்று சொல்லி ஜபித்து சகல சௌபாகியமும் பெறுவோம். ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா. நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.